நிகிதாவுடைய தம்பியோ அண்ணனா கவியரசன், அவருடைய மைத்தனர் pasumpon pandian சொல்றாங்க. அவர் திருநகர்காரன் சொல்லிட்டார். தெளிவாவே இருக்கு அந்த பேட்டி இருக்கு.
திருநகர், ஆமா, திருநகர்னு தெளிவாவே அதுல சொல்லப்பட்டிருக்கு.
நான் திருநகருக்கு என்னை அறிஞ்சவங்களுக்கு தெரியும், திருநகர்ல ஒரு நாள் கூட நம்ம இருந்தது இல்லை. அஜித் குமாருக்கு 9 நகைக்கா உயிரே கொண்டிருக்காங்களே, நகை இருந்துச்சா இல்லையான்னு தெரியல, அதே பொய்ன்னு வந்துருக்கிட்டு இருப்ப ஒரு உயிரே கொண்டிருக்காங்க, படுகொலை பண்ணிருக்காங்க. அது மாதிரி இந்த கவர்னரை காப்பாத்துறதுக்காக நிர்மலா தேவியை சிறைக்குள்ளே வச்சு கொல்லலாம்னு சதி பண்ணாங்க. சங்கியில் உள்ள புகுந்து யாரோ ஒரு pasumpon pandian பேரை கேள்விப்பட்ட உடனே இந்த pasumpon pandian தான் சொல்லி வர்றாங்கன்னா இப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா இவங்க நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க அப்பா ஞாபகம் கூட அவங்களுக்கு வராது, ஏமோ தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்சியல் தேவைப்படுது போலுங்க. அந்த இன்சியல் ஏன் இன்சியலை பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்படி தாராளமா வேண்டா சைமன் கூட பயன்படுத்திக்கிறோம்னா பெரியாரை இழிவா பேசியிருக்கு, அண்ணாவை இழிவா பேசியிருக்கு, அண்ணாமலையோ வானம் பெரிய புகழ்ந்திருக்கு. அண்ணாமலை அண்ணா திரும்ப வாருங்கள். சங்கிக்கு சிங்கி அடிக்கிறவன் தான் பாஜக பெற்ற குழந்தை தாண்டா நாம் தமிழர் கட்சி சைமன் சீமான். ஆடியோ போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு ஊரை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து குற்றம் செய்யறதுக்கான அடையாளம். குற்றவாளி தான் அப்படி ஓடிக்கிட்டே இருப்பான், ஆடியோ போட்டுக்கிட்டு இருப்பான், வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பான். உங்க அம்மாவுக்கு வீல் சேர் எடுக்கிறதுக்கு அஜித் குமாரை பயன்படுத்திருக்க. ஆனா முருக பக்தர் மாநாட்டுல நீயே அந்த வீல் சேர்ல உங்க அம்மா வச்சு கொண்டு போற படம் என்கிட்ட இருக்கு. முருக பக்தர் மாநாட்டுக்கு வரது பூரா ஃப்ராடுக்காரன் பித்தலாட்டக்காரன் தான் சொன்னேன், பக்தன் இல்லைன்னு. அதுக்கு உதாரணம் தான் இது. இப்படி ஃப்ராடுகளின் கூட்டம் தான் முருக பக்தர் மாநாட்டுல சேர்ந்த கூட்டம். அதுக்கு உதாரணம் தான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். நான் bjp என்றாலே மொல்ல மாதிரி கட்சி, விப்பாயிட்டுக்காரன் கட்சி.
இல்ல, Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான தோழர் pasumpon pandian அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பரபரப்பாக்கி இருக்க ஒரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா நிகிதா. இந்த நிகிதா அவர்களுக்கு வழக்கறிஞரா இருந்தவர் நீங்கள் தான் 2011 அப்படின்னு சொல்லிட்டு நிகிதாவால பாதிக்கப்பட்டவர்களை நீங்கள் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு இதுக்கு மேல எதுவும் இந்த கேஸை பண்ண முடியாது, கிளம்பி போங்க அப்படின்னு நீங்க தான் சொன்னதாகவும், நிகிதாவுக்கு ஆதரவாக இருப்பவர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து வந்துட்டு ஒரு பரப்புரையை வச்சுக்கிட்டே இருக்காங்க சமூக வலைதளங்கள். இது எப்படி பாக்குறீங்க?
நீங்க நாம் தமிழர் கட்சியும் பாஜகவுடைய வேலை என்னன்னு கேட்டா பொய்யை உற்பத்தி பண்றது, வதந்தியை பரப்புறது. அந்த கட்சியுடைய முதலீடே அதுதான். ரெண்டு கட்சிக்குமே. இப்ப ஜெர்மன்ல வந்து கோயபல்ஸ் பிரச்சாரத்தை ஹிட்லர் கோயபல்ஸ் என்று ஒரு அமைச்சர் பொய்யை பரப்புறதுக்காகவே வதந்தியை பரப்புறதுக்காகவே ஒரு அமைச்சர் வச்சிருந்தார். பாசிஸ்டுகள் எப்படி மாதிரி செய்வாங்க. அது மாதிரி பாஜக பாசிஸ்டம் இந்த சைமன் என்ற சீமானும் அவங்களுக்கு பொய்யை பரப்புறது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர், ஒரு புலவர் இல்லைங்க, திருட்டு பயலுக. இப்ப 2011 பாதிக்கப்பட்டதாக ஒருவருடைய பேட்டி பாலிமர் அண்டு நியூஸ் 18ல வருது. அவர் என்ன சொல்றாருன்னா தெளிவா பேசுறார் பேட்டி. நான் வந்து சைமன் கட்சிக்காரி மாதிரி பாஜக காரி மாதிரி நான் பொய்ன்னு சொல்ல மாட்டேன். அதனால அதுல தெளிவா என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் பாதிக்கப்பட்டேன், பாதிக்கப்பட்டவுடன் அந்த நகிதாவுடைய அண்ணனோ தம்பியோ கவியரசன் சொல்றாங்க, அவங்க வந்து அவருடைய மைத்துனர் pasumpon pandian வழக்கறிஞர் திருநகர்ல இருக்கிறார், மதுரை திருநகர். அங்க வந்து அவரே போன் பண்ணி அந்த வக்கீல் pasumpon pandian கூப்பிட்டாரு. நாங்க போனோம். போனதுக்கு அவங்ககிட்ட பணம்லாம் இல்லை, கேட்கக்கூடாது, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னு அவருடைய ஸ்டேட்மெண்ட் வருது. அதான் அவருடைய பேட்டி.
அதான் நிகிதாவுடைய உறவினரான pasumpon pandian, வழக்கறிஞர் pasumpon pandian.
அதாவது நிகிதாவுடைய தம்பியோ அண்ணனா கவியரசன், அவருடைய மைத்துனர் pasumpon pandian சொல்றாங்க.
Okay
இப்ப Madurai நீங்க தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்களாக்கா பசும்பொன் பாண்டியன்ற பேர்லாம் ஒரு ஆயிரக்கணக்கான பேர், இன்னும் சொல்ல லட்சக்கணக்கான பேர் வச்சிருப்பாங்க தென் மாவட்டத்துல.
okay okay
குறிப்பா மதுரையில வந்து ஒரு 5 பேர் pasumpon pandian இருக்காங்க. ஒரு பொறியாளரா இருக்காரு, ஒருத்தர் வந்து வழக்கறிஞரா இருக்காரு, ஒருத்தர் பேராசிரியரா இருக்கிறாரு, லெக்சரா இருக்கிறாரு. அதுல நீங்க பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம். ஒருத்தர் ஃபார்வர்ட் பிளாக் இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து இன்ஜினியரா இருக்காரு, ஒருத்தர் வந்து லெக்சர் pasumpon pandian, இப்படி இருக்கு. ஆனா எனக்கு அடையாளம் என்னன்னு கேட்டா அவரு அரசியல் கட்சி பிளஸ் நம்ம வக்கீல் pasumpon pandian, அவர் எனக்கு அடையாளம்.
okay
ஆனா அவர் பேசும்போது தெளிவா சொல்றாரு, திருநகர். நான் மதுரையில பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டத்துல மதுரை மாநகரத்துல சிட்டிக்கு நாங்க வந்ததுக்கு முன்னாடி 70 ஆண்டுகள் மதுரை சிட்டியில வாழ்ற நகரத்துல காளவாசல் இப்ப நான் இருக்கிற பகுதியில தான் நான் இருக்கிறேன்.
okay.
இதுதான் எல்லாருக்கும் என்னை பற்றி அறிந்தவர்களுக்கு 40 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இருக்கிற 30 ஆண்டு கால வழக்கறிஞர் தொழில் இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
ஆனா மறுநாள் இவங்க போய் ஒரு பெரியவர் 88 பெரியவர்கிட்ட ஒரு போனை கொடுத்து, அந்த காளவாசல்ல இருக்காருல்ல அந்த pasumpon pandian தானே அப்படின்னு இவங்களா கேட்டுட்டு, இந்த pasumpon pandian வழக்கறிஞர் தான் கூலிப்படையாக செயல்பட்டார். கூலிப்படையாக செஞ்சு என்ன செஞ்சிருக்கோம் சொல்லு, ஆதாரப்பூர்வமா சொல்லு. பொய் பித்தலாட்டம். அதாவது நாம் தமிழர் கட்சியை உண்டா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டுல. நான் சங்கிகளை சவால் விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். எந்த சமரசமற்ற கொள்கையில் சமரசமற்ற போராளியா திகழ்றேன். அப்ப தேடி தேடி பாக்குறேன், எப்படி திராவிட மாடல் ஆட்சிக்கு எங்கேயாவது ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுருமான்னு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. தேடி தேடி பார்த்தாங்க. இப்ப மடப்புறம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி பசும்பொன் பாண்டியனுக்கு எனக்கு எதுவும் சின்ன மடியில கனமுள்ள வழியில பயம் இல்லாதவன்.
ரெண்டாவது, அவர் இன்னும் நான் வாதப்படி இவங்க வாதப்படி ஒத்துக்கிட்டு பேசணும்னு வைங்க. இந்த pasumpon pandian அருவா கத்தி கம்ப தூக்கிட்டு வந்தவங்களை பூரா அந்த pasumpon pandian வந்து விரட்டினாரு, தெரிஞ்சதை பாருன்னு சொன்னான்னு சொல்றாங்களா? இல்ல, நான் இவங்க வாதப்படியே கேட்கிறேன். pasumpon pandian பேரை கேட்டாலே அலறாங்களே, மிரள்றாங்களே, எப்படியாவது சிக்கல். இதுல என்ன சிக்கல்? அவர் வழக்கறிஞர்கிட்ட நல்லது கெட்டது ரெண்டுக்கும் வருவாங்க. நான் வாதப்படி அதுக்கு வழக்கறிஞர் தொழில் தான்.
நிர்மலா தேவி அவர்களுக்கும் ஆஜரானவர் தான் இந்த pasumpon pandian அப்படின்னு ஒரு டேக்லைனையும் நீங்க நிர்மலா தேவி அவர்களுக்காக ஆஜரானது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
நம்ம நிர்மலா தேவி அதுல என்ன காரணம் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும், சொல்லியிருக்கீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க.
அதாவது நிர்மலா தேவி வந்து மாணவிகளை பாலியலுக்கு அழைத்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில அதுல கவர்னர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்றதுக்காக அந்த வழக்கை நீர்த்து போக செய்வதற்காக கவர்னரே அவசர அவசரமா ஒரு கமிஷனை போட்டு, சந்தான கமிட்டின்னு ஒரு கமிட்டியை போட்டு அவரே நிரபராதின்னு சொல்லி இந்த அம்மாவை மட்டும் சிறையில் அடைச்சு அந்த குடும்பத்தை அந்த அம்மாட்ட இருந்து பிரிச்சு ஜாமீனே யாரும் எடுக்க முடியாத அளவுக்கு தடை பண்ணி வச்சிருந்தாங்க. அனைத்து வழக்குகளும் பிணையில் ஜாமீன் வரக்கூடிய வழக்குகள் தான் பெரும்பான்மையான வழக்குகள். ஆனா இந்த அம்மாவை திட்டமிட்டு வச்சிருந்தாங்க. அது கூட நம்ம மறந்துட்டோம். என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க மகளிர் சிறையில வேற ஒரு வழக்குல போனவங்க கிட்ட, உங்க வழக்கறிஞர்கிட்ட சொல்லுங்க, என்னை உள்ளேயே அடிச்சு சித்திரவதை பண்றாங்க, அவங்க அந்த அம்மாவை உள்ளே கழிப்பறையிலே வச்சு அடிக்கிறது, பல்வேறு அந்த அம்மாவோட அந்த வழக்கை கவர்னர் கிட்ட வர முடியாத அளவுக்கு நீர்த்து புகை செய்வதற்கான வேலைகள் பண்ணாங்க. இந்த வழக்கின் பின்னணியை தான் நமக்கு முழுமையா தெரியல. அப்ப நான் என்ன பண்ணேன், அந்த அம்மாவை போய் சந்தித்தேன். சந்திச்சோடனே என் உயிரை காப்பாத்துங்கயா, வெளியே வந்து எல்லா விஷயமும் சொல்றேன். நானு ஒரு உயிரை, நான் ஒரு பெரியாரின் தொண்டன், தவறு ஆயிரம் இருக்கட்டும். இப்ப எப்படி அஜித் குமாருக்கு 9 நகைக்கா உயிரே கொண்டிருக்காங்களே, நகை இருந்துச்சா இல்லையான்னு தெரியல, அதே பொய்ன்னு வந்துருக்கிட்டு இப்ப பொய்யான புகார் வந்துகிட்டு இருக்கு. ஒரு உயிரே கொண்டிருக்காங்க, படுகொலை பண்ணிருக்காங்க. அது மாதிரி இந்த கவர்னரை காப்பாத்துறதுக்காக நிர்மலா தேவியை சிறைக்குள்ளே வச்சு கொல்லலாம்னு சதி பண்ணாங்க. நான் ஜாமீன்ல வெளியே கொண்டு வந்தேன். வெளியே வரும்போது அந்த அம்மாட்ட கேட்டேன். சில சம்பவங்களை ஒத்துக்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லும் போது எனக்கு உடன்பாடு இல்லை. அப்ப வழக்கை நடத்துங்க, உங்க உயிரை பாதுகாத்து கொடுத்து உங்களை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டேன், இனிமே உங்களை பாதுகாத்து கொண்டு வழக்குல நீங்க நிரபராதியா இருந்தா வெளியே வாங்கலாட்டி ஜெயிலுக்கு போங்கன்னு தண்டனை ஆகி உள்ள போயிட்டாங்க. நான் வழக்காடல.
ஓகே.
இது ஒரு வழக்கறிஞரா நான் செய்ய வேண்டிய ப்ரொஃபஷனலா கூட இல்ல, ஒரு பெண்ணுடைய உயிரை ஜாமீன மருத்துவ நேரத்துல வாங்கி கொடுத்து உயிரை காப்பாத்திருக்கேன். இவங்களை மாதிரி விஜயலட்சுமி கிட்ட பணத்தை வாங்கிட்டு 4 முறை அந்த அம்மாவை கருவை கலக்கி விட்டுட்டு நகையும் வாங்கிட்டு தெரு தெருவா அலைய விட்டுட்டு இப்போ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த பெண்ணை போராட விட்டு, இவங்கெல்லாம் பெண் உரிமை போராளியா இந்த சீமா அவன் தூண்டி விட்டு பேசுறாங்க. என் மேல ஒரு விரல் நீட்டி குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? இப்ப இந்த நகிதா யாருன்னு நமக்கு தெரியாது. பார்த்தா பெரும்பொரு இப்ப திருமண மோசடியிலே மாட்டிருக்கு அந்த அம்மா.
இப்ப அப்படிப்பட்ட விவகாரத்துல ஒரு நாள் அந்த பேட்டியில ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஒரு பசும்பொன் பாண்டியன் ஒரு பேரை சொல்லிட்டாரு, அவர் திருநகர்காரன்னு சொல்லிட்டாரு. தெளிவாவே இருக்கு அந்த பேட்டி இருக்கு.
திருநகர், ஆமா, திருநகர்னு தெளிவாவே அதை சொல்லப்பட்டது.
நான் திருநகருக்கு எனக்கு என்னை அறிந்தவங்களுக்கு தெரியும், திருநகர்ல ஒரு நாள் கூட நம்ம இருந்தது இல்லை, அலுவலகம் இல்லை. ரெண்டாவது, இப்ப நான் இருக்கிற இடத்துல கூட அலுவலகம் இப்ப வந்ததுதான் 10-15 வருஷமா. அதற்கு முன்னாடி நான் வெளியில தான் ஈத்கா பில்டிங் அலுவலகம்னு ஒன்று இருக்கு வெளியே அரசடியில, அங்கதான் என்னுடைய வழக்கறிஞர் அலுவலகமே இருந்தது. என்னை அறிந்தவர்களுக்கு தெரியும். ரெண்டாவது, 2011 நடந்த வழக்கு, 2011 நடந்த வழக்குக்கு பின்னாடி நகிதா அங்கதான் நேற்று வரைக்கும் இந்த அஜித்குமார் படுகொலை செய்யப்படும் வரைக்கும் அங்கதான் இருந்திருக்காங்க. நேற்று ஒரு பேட்டி கொடுக்காரு பக்கத்து வீட்டுக்காரரு, நகிதா அந்த அஜித்குமார் இறந்ததுக்கு பின்னாடிதான் தாயும் மகனும் 10 கட்டப்பையில துணிமணியில எடுத்துக்கிட்டு கார்ல போனாங்கன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அவங்க அங்கதான் இருந்திருக்காங்க. இந்த பணம் பறி கொடுத்தவங்க 2011 இருந்து அந்த வக்கீல் pasumpon pandian தான் பெரிய உயர்ந்த அதிகாரம் படைச்சவரா? ஒரு வக்கீல் கூப்பிட்டு சொல்றாரு, பணம் நீ வாங்க முடியாதுங்க, அவங்ககிட்ட இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சதை பாருங்கன்னு சொல்றாரு. ஒரு வக்கீல் சொன்னதுதான் இந்த நாட்டுல உச்ச நீதிமன்றத்துடைய உயர்ந்த பவரா? நான் கேட்கிறேன். அந்த pasumpon pandian சொன்னதை கேட்டுக்கு 2011 இருந்து அவங்க அமைதியா இருந்துட்டாங்களா? அவங்க பக்கத்து வீட்டுல தான் குடியிருக்காங்க, பச்சைக்கோமம்பட்டி பக்கம் தான், ஓரப்புனூர் பக்கம் தான், திருமங்கலம் எல்லாமே பக்கம் தான். அவங்க 3 நாளைக்கு முன்னாடி தான் ஊரை விட்டு போயிருக்காங்க. அது வரைக்கும் திண்டுக்கல்ல அவங்க அரசு அந்த அம்மா வந்து வேலை பார்க்குது லெக்சரா.
இல்ல,
அவங்க அம்மா அங்கதான் இருக்கு, அவங்க அப்பா சொந்த ஊர் இருக்கு, நிலம் இருக்கு. இந்த பணம் பறி கொடுத்தவங்க 2011 விட்டுட்டு இந்த சந்தர்ப்பத்துல பேசுற உண்மையிலே பணம் பறி கொடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்க யாருக்கும் அவங்க பக்கம் நிற்போம், அதுல ஒண்ணும் எனக்கு மாற்றம் இல்லை. ஆனா இதுல சங்கியல் உள்ள புகுந்து யாரோ ஒரு pasumpon pandian பேரை கேள்விப்பட்ட உடனே இந்த pasumpon pandian தான் சொல்லி வர்றாங்கன்னா இப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா இவங்க நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க.
அப்ப மதுரையில அவங்களுக்கு பெரிய சவால், நீங்களும் இருக்கீங்க. வெளிப்படையா சொன்னாக்கா சாதாரணமா ஒரு பொது அறிவு இருக்க எல்லாத்துக்குமே தெரியும், அரசியல் பொது அறிவு இருக்க எல்லாத்துக்குமே மதுரை பக்கம் pasumpon pandian இந்த பேரெல்லாம் அதிகமா எல்லாத்துக்குமே வைக்கப்படுவாங்க. அப்படி இருந்தும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க pasumpon pandian சொன்ன உடனே உங்களுடைய முகம் தான் ஞாபகம் வந்திருக்கு அப்படின்னு அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அவங்க அப்பா ஞாபகம் கூட அவங்களுக்கு வராது, என் முகம் தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அவங்க அப்படி இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டுல எல்லாருமே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்சியல் தேவைப்படுது போலுக்க. அந்த இன்சியல் ஏன் இன்சியலை பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்படி தாராளமா வேண்டா சைமன் கூட பயன்படுத்திக்கிறட்டும், அந்த வலைதளம் போட்ட தம்பி கூட பயன்படுத்திக்கிறட்டும். உனக்கு ஒரு இன்சியல் தேவைப்படுது, அது pasumpon pandian ஒரு வீரமான ஆளு, கொள்கையில் சமரசம் இல்லாதவர், ஒரு பெரியார் தன்னுடைய இன்சியலை உங்க அப்பாவுக்கு பொழுது என் பேரை பயன்படுத்தணும்னு நினைச்சா நீ தாராளமா பயன்படுத்திக்கலாம்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எங்க சம்பவம் நடந்தாலும் எது நடந்தாலும் pasumpon pandian வேற கேட்டாலே இந்த pasumpon pandian தான் சொன்னா, அப்ப pasumpon pandian மேல உனக்கு அவ்வளவு விருப்பமாப்பா? அவ்வளவு விருப்பமா இருக்கியா? இருந்தா பயன்படுத்திக்க, தாராளமா பயன்படுத்திக்க. சைமன் கூட செபஸ்டானுக்கு பொழுது என் பேரை கூட இன்சியலா போட சொல்லுங்க நான் சொல்ல முடியும் உரிமையோட. ஏன்னா ஒரு சம்பவம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான சம்பவத்தை அந்த நகிதா நிறைவேற்றிருக்கு.
அந்த நைதா யார் என்ற கேள்வி வரும்போது ஒரு சங்கியா இருந்திருக்கு. மதுரையில் நடத்தின முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அந்த சங்கி சென்றிருக்கு. அந்த சங்கி நைதாவுடைய முகநூலை பூரா எடுத்து பார்த்தா பெரியாரை இழிவா பேசியிருக்கு, அண்ணாவை இழிவா பேசியிருக்கு, அண்ணாமலையோ வானம் பெரிய புகழ்ந்திருக்கு. அண்ணாமலை அண்ணா திரும்ப வாருங்கள், உங்களுக்கு மத்திய அரசுல ஒன்றிய அரசுல உங்களுக்கு அமலாக்கத்துறை பதவி கொடுக்கணும், வருமான வரித்துறை பதவி கொடுக்கணும், இதெல்லாம் முகநூல்ல பதிவிட்டு இருக்கு.
அமைச்சர் பதவி.
நாங்க என்ன சொல்றோம், சங்கிக்கு சிங்கி அடிக்கிறவன் தான் பாஜக பெற்ற குழந்தை தாண்டா நாம் தமிழர் கட்சி சைமன் சீமான். நீ இத பேசுற. நகிலா அண்ணாமலைய முகநூல்ல புகழ்ந்து பேசிருக்கு, திராவிடத்தை புகழ் இழிவா பேசிருக்கு, நயினா நாகேந்திரனை பாராட்டி பேசிருக்கு. யார் இந்த நகிதா அப்படின்னு பேசு. நீ அதை தவிர்த்துட்டு திராவிடத்துல இருக்கக்கூடிய ஒரு வீரமானவனை போய் இதுல கொண்டு போய் சேர்க்க பாக்குறியே. சரியா, அந்த அந்த பேட்டி வாயிலா கூட ஒத்துக்கிட்டே கூட பேசினா கூட அந்த வழக்கறிஞர் வந்து நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க. அவங்க என்ன அதே தம்பி இன்னொரு பேட்டியில சொல்றாரு, நாங்க எஸ்பி அஸ்ரகாக்க போய் பார்த்தோம், ஆதாரம் இருக்கான்னு கேட்டாரு, ஆதாரம் இல்லைன்னு நீதிமன்றத்துக்கு போன்னு சொல்லிட்டாரு. நான் அடிப்படையா என்ன கேட்கிறேன், 2011 நைதா அந்த ஊரு தானே இருக்கு உங்க வீட்டு பக்கத்துல. இதுல திட்டமிட்ட சதி இருக்கு. நைதா வந்து மடப்புரம் வந்ததும் அங்கே நடந்த அரங்கேற்றப்பட்ட அந்த சம்பவம், நகை காணவில்லை என்ற பொய் சம்பவம், அதை தொடர்ந்து யாருக்கும் தெரியாம டெல்லியிலிருந்து பறந்து வந்த அந்த உத்தரவின் பேரிலே தமிழ்நாட்டில் கூடிய டிஜிபிக்கு தெரியாம, ஏடிஜிபிக்கு தெரியாம, சிவகங்கை மாவட்ட எஸ்பிக்கு தெரியாம தனிப்படை விரைந்து சென்று அஜித் என்பவர் அலாக்கா தூக்கிட்டு வந்து அடிச்ச கொன்றுக்கான். அதுக்கு பின்னாடி இவ்வளவு சம்பவங்கள் வெளியே சொல்றீங்கன்னா, அமித்ஷா சொல்ற மாதிரி 2026 நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்ற, 2026 ஆட்சி அமைப்பதற்கு பாஜக தமிழ்நாட்டுல நோட்டாவோட கீழே இருக்கீங்க, எப்படி உங்களால அமைக்க முடியும்? இப்படிப்பட்ட சம்பவங்களை பாஜக அரங்கேற்றுகிறதா? அதற்கு இந்த நாம் தமிழர் கட்சி சைமன் என்ற சீமான் சிங்களவன் கட்சி துணை போகிறது. இதெல்லாம் போய் தான் எங்க மாதிரி ஆளுகளை நீ வந்து பசும்போன்னு சொன்னாலே பத்திரமாத்து தங்கம். நாங்க 24.5 கேரட்டு, எங்களை உரசி பார்க்க முடியுமா? நீ உரசி பார்த்து எங்களை தகரமாக்க முடியுமா? பசுமுன்னாலே வீர விவேகம், அதனால வீரத்தை விவேகத்தை நாங்க வச்சிருக்கோம். pasumpon pandian ஒரு வழக்கறிஞர் திருநகர்ல உறவினர்னு சொல்லிட்டான், அந்த கவியரசுடைய மைத்துனர் சொல்லிட்டான் அந்த பேட்டியில. அப்புறம் போய் நீ இந்த நைதாவுடைய அட்டூழியல் லீலை அவருடைய அனைத்து விதமான தவறான நடவடிக்கைகளை கண்டிச்சு பேசாம பசும்பொன் பாண்டியனை நோங்கி வர்றீங்கன்னா என்ன காரணம், என்ன விருப்பம்?
ஏதோ உங்களுக்கு தேவைப்படுறேன்னா நான் வேற மாதிரி கேட்டுருவேன். ஏன்னா திட்டமிட்டு நீ பேசுற, மக்கள் நம்ப மாட்டான், என்னை அறிந்தவர்கள் நம்ப மாட்டாங்க, உறவினர் நம்ப மாட்டான், நண்பர்கள் நம்ப மாட்டான், என்னை தெரிந்தவர்கள் நம்ப மாட்டாங்க, அது வேற. ஆனா உன் நோக்கம் என்ன? அவன் திருநகர் என்று சொல்லுகிறான், திருநகர் சட்ட அலுவலகம் என்று சொல்லுகிறான், வக்கீல் ஆபீஸ் சொல்றான். கவியரசு யாரு? நகிதாவோட பிறந்தவன், அவருடைய மைத்திரர் pasumpon pandian சொல்றான். எனக்கு இதெல்லாம் தொடர்பு இருக்கா? இதெல்லாம் விசாரிக்கும்டா கூமுட்ட பயலுகளா, முட்டா பயலுகளா. அறிவு வேணும். இதை யோசிக்கிறதுக்கு எங்களுக்கு பெரியார் அறிவு இருக்கு. எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள் என்று கேட்பான். நாங்க அந்த அடிப்படையில் அரசியல் பயணத்தில் இருக்கிறோம். உங்களுக்கு என்ன தெரியும்? சைமனுக்கு வந்து நான் ஒரு பெண்ணுகிட்ட போனேன், அவ பணத்துக்காக வந்தவன் சொல்றான். இப்படி கேடு கட்டவனை பின்பற்றுறவங்களுக்கு என்ன புத்தி இருக்கும்? கேடு கட்டவங்களை. அப்ப யார் நீ? யாரு? ஒரு அரசியல் கட்சி தலைவனா? பகிரங்கமா ஒரு பெண்ணை கூப்பிட்டு நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு 4 முறை கருக்களிச்சுட்டு அந்த பெண்ணு பணத்துக்காக போறவ அப்படின்னா பணத்துக்காக போனவிட்டு நீ போனவன் தானே, நீ சுய ஒழுக்கமானவனா? அவனை பின்பற்றுறவன் சுய ஒழுக்கம் உள்ளவங்களா? இந்த வலைதள நடத்தி என்னை பேசுனவன்னா ஒரு மாமாவா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு அடிப்படை வேணாமா ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்றதுக்கு? அரசியல் களத்துல நேருக்கு நேர் மோது, கொள்கை ரீதியா மோது, லட்சிய ரீதியா மோது, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா தவறான விமர்சனங்கள் வந்து அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மதுரையில என்னை தெரியாதவங்க இல்லை, மதுரை மக்களுக்கு தெரியும். நாங்க அதுக்காக பெரிய வந்து அமைதியானவர் அப்படிலாம் சொல்லல. மிரட்டுவோம். யாரை மிரட்டுவோம்? தவறானவனை மிரட்டுவான், அக்கிரமானவன் மிரட்டுவான், சட்டத்துக்கு புறம்பானவனை மிரட்டுவான். நாட்டுல மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், கடவுளின் பெயரால் மக்களை பிரித்தாளுகின்றவனை மிரட்டுவோம்டா.
ஆனா இன்னொரு விஷயம்,
மக்களை நாங்கள் மதிக்கிறோம். கடவுளை மனிதன் என்று சொன்ன பெரியாருடைய தத்துவம் சொந்தக்காரங்க. அதனால தவறான கருத்தை நிர்மலாவோட முடிச்சு போடுறான். நீ கவர்னர் எதிர்த்து சீமான வழக்காட முடியுமா? அது ஒரு பெண், பெண் உரிமை ஜாமீன்ல வர்றது. அவங்க செய்யற தவறுக்கு தான் தண்டனை, ஜெயில இருக்காங்க. அது நீதி, நீதிக்கு தண்டனை, நீதி நீதி எடுக்கக்கூடிய நடவடிக்கை. ஆனா அவங்களுக்கு பிணையம் ஏன் கொடுக்கல? அதை கேள்வி யாராவது கேட்டீங்களா? இதான் பணத்துக்காக பெண் வர அவட்ட போனேன்னு சொல்ற ஒரு கேடு கட்டவனை தலைவனா ஒத்துக்கிட்டவன் எப்படி புத்திருப்பான்? பெண்களை போக பாக்குறவன்.
ஆனா
பெண்களை இழிவாக மதிக்கிறவன். அதனாலதானே சென்னை காவல் நிலையத்துல வந்து இந்த பெண் கொடுத்த புகாருக்கு வந்தவன் வளசரவாக்கம் காவல் நிலையத்துல பேட்டி கொடுக்குறான். பக்கத்துல மனைவி நிக்கிறாங்க. ஒரு பெண் என்னை மானகப்படுத்தி விட்டான், என்னை நம்பி ஏமாற்றி விட்டான், மோசடி செய்து விட்டான், என் கற்பை சூறையாடி விட்டான், 4 முறை கருக்கலைப்பு செய்து விட்டான் ஒரு புகாரு. அதற்கு இப்ப இருக்கிற மனைவி கூட வருது. ஒரே ஒரு வருத்தம் தான் என் மனைவிக்கு, சுத்தி மகளிர் பெண்கள்லாம் இருக்காங்க அந்த கட்சியில. இவ்வளவு பெண்கள்லாம் இருக்கும்போது போய் போய் இந்த பெண்ணை தான் பிடிச்சியான்னு என் மனைவி ஒரே வருத்தப்பட்டான்னு சொல்றியே, இது ஒரு தலைவனா நீ? பொது வழியில அருவாளை தூக்கி காட்டுறான். நடவடிக்கை திராவிட மாடல் அரசு எடுக்கலன்னா, இவன் அருவாளை தூக்கி காட்டினா நாளைக்கு துப்பாக்கி கூட்டு தூக்கி காட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். இவன் கள்ள குடிக்கிறது நீங்க அனுமதிச்சா நாளைக்கு எங்க ஊர் பகுதியில உசிலம்பட்டி திருமங்கலம் பகுதியில சாராயம் காய்ச்சுவாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சி அப்புறம் அவன் ஊரறிய குடிப்பான். அதனால இவன் நடவடிக்கை கலாச்சார சீரழிவான நடவடிக்கை. நாம் தமிழர் கட்சி திராவிட கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது, தமிழ் மண்ணுக்கு விரோதமானது. ஆனா தவறான குற்றச்சாட்டுகளை என் பேர்ல சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு காணா பேச்ச நேற்று போடு ஓடுன்னு போட்டு விட்டுருக்கேன். பதிலுக்கு வரணும்.
ஆனா நிகிதா வந்துட்டு ஒரு ஆடியோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க, எல்லா சேனல்லையும் பப்ளிஷ் ஆயிருந்தது. அதான் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்துட்டு அஜித்குமாரோட அம்மாட்ட மன்னிப்பு கேட்டப்ப நானும் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன், ஆனா என்ன வந்து பாத்தீங்கன்னா தப்பா சித்தரிச்சிருக்கிறாங்க, என் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசி ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க நேரம் வந்து விளக்கம் சொல்லணும். இப்ப அவங்கள பத்தியான புகார் இப்ப நான் சொல்றேன். நேற்றைக்கு ஒரு கட்சியுடைய அரசியல் கட்சியுடைய தலைவர் ஒருத்தர் மதுரையில் இருக்கிறவர், நான் முத முத ஏமாந்தேன்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்கிறாரு, வருத்தத்தோடு சொல்லியிருக்கிறாரு. ஏமாந்திருந்தா வருத்தப்படுவோம். அதே போலதான் இந்த பணத்தை பறி கொடுத்தோம் வேலை வாங்கி தரதாக சொல்லின்னு சொல்லி நிறைய பேர் பேட்டி தர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து பதில் சொல்லணும். வழக்கு இருக்கிறதா சொல்றாங்க, வழக்கை சந்திக்கணும், நேரம் வரணும், அவங்க காவல் நிலையத்துக்கு வரணும். அவங்க தானே புகார்தாரர். அஜித் மீது திருட்டு புகார் கொடுத்தது அவங்க தானே. ஆனா அவங்க நேரடியா விசாரணைக்கு வரணும், முழுமையான விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரணும். நேர்மை இருந்தா நேர்மையை சொல்லுங்க, ஆதாரத்தை நிரூபிங்க. ஆடியோ போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு ஊரை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து குற்றம் செய்யறதுக்கான அடையாளம். குற்றவாளி தான் அப்படி ஓடிக்கிட்டே இருப்பான், ஆடியோ போட்டுக்கிட்டு இருப்பான், வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பான். மக்கள் நேர்மை இருந்தால், நியாயம் இருந்தால், இதுல நியாயம் இல்ல நேர்மை இல்லை அந்த அம்மாட்ட நாங்க பாக்குற அளவுல அவங்களுடைய சர்க்கம்ஸ்டேஷன் சுச்சுவேஷனை பார்க்கும்போது டெல்லியிலிருந்து யாரோ ஒரு சங்கி அதிகாரி, IPS அதிகாரி இங்க இருக்கிற எஸ்பிக்கு தெரியாம ஏடிஜிபிக்கு தெரியாம தனிப்படைக்கு சொல்லி நேரா வந்து தனிப்படை வந்து இந்த பையனை மட்டும் தூக்கிட்டு போய் அடிச்சு படுகொலை பண்ணிருக்காங்கடா. உனக்கு தொடர்புள்ள அந்த அதிகாரி யார்? சங்கி அதிகாரி.
அப்படி யாரும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி யாருமே எனக்கு இல்ல.
அப்ப நீ வந்து முகநூல்ல கூட நீ யார பதிவிட்டு இருக்க? திராவிட மாடல் அரச குறை சொல்ற, முதலமைச்சர் ஸ்டாலினை தரக்குறைவா பேசுற, உங்க அம்மாவுக்கு வீல் சேர் எடுக்கிறதுக்கு அஜித் குமாரை பயன்படுத்திருக்க. ஆனா முருக பக்தர் மாநாட்டுல நீயே அந்த வீல் சேர்ல உங்க அம்மா வச்சு கொண்டு வர படம் என்கிட்ட இருக்கு. முருக பக்தர் மாநாட்டுக்கு வர பூரா ஃப்ராடுக்காரன் பித்தலாட்டக்காரன் தான் சொன்னேன், பக்தன் இல்லைன்னு. அதுக்கு உதாரணம் தான் இது. எச் ராஜா தெரிஞ்சுக்கிறேன்னு, நாகேந்திரன் நயினார் தெரிஞ்சுக்கிறேன்னு. எப்படி ஃப்ராடா சேர்ந்துருக்கு பாருங்க. இப்படி ஃப்ராடுகளின் கூட்டம் தான் முருக பக்தர் மாநாட்டுல சேர்ந்த கூட்டம். அதுக்கு உதாரணம் தான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். நான் ஏற்கனவே bjp என்றாலே மொல்ல மாதிரி கட்சி, விப்பாயிட்டுக்காரன் கட்சி.
இல்ல, நான் வந்துட்டு ரொம்ப எல்லா உயிர்களையும் மதிக்கக்கூடிய நபர். ஒரு எறும்பு வந்து குக்கர்ல வந்துட்டு உக்காந்து இருந்தா கூட அதுக்காக அதோட உயிருக்கு எதுவும் ஆபத்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பாம்பு என் வீட்டுக்குள்ள வந்தா கூட அதை வந்துட்டு அடிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தான் நான். அப்படிப்பட்ட என்னால ஒரு உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு என் மேல பழிய போடுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஆனா இந்த விஷயம் நீதிமன்றத்திலையும் சமூக வலைதளங்களையும் நாடு முழுக்கும் பரபரப்பா பேசுறதுக்கு முன்னாடி அஜித்குமார் மேல ஏன் வந்து நீங்க புகார் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சேனல்கள் அவங்க கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்க வீட்டு வாசல் முன்னாடி வந்துட்டு நிறைய இன்டர்வியூ கொடுத்தாங்க. அந்த இன்டர்வியூ போது கூட வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் உடைய மரணம் குறித்து எந்த ஒரு கவலையும் வருத்தமும் தெரிவிக்க அந்த முகத்துல கூட வந்துட்டு தன்னால ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்ற ஒரு கவலை ஒரு சோகம் எதுவுமே இல்லாம ஒரு ஆர்வ மொழியோட உங்க உடல் மொழி இருந்தது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க இப்படி ஒரு ஆடியோ வந்துட்டு அழுதுகிட்டு கொடுக்கிற மாதிரி சூழல் வந்திருக்குனாக்கா அதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
சோசியல் மீடியால கடுமையான விமர்சனங்கள், அழுத்தம், அவருடைய கடந்த கால சுயரூபம் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. அவரை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் வெளிச்சத்துக்கு வர வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு வந்தாயிருச்சு. இனிமே நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டார்களோ, நாமே அழுது புலம்பி காப்பாற்றி கொள்ளலாம் என்ற ஒரு முடிவோடு கூட இது எடுத்துக்கப்பட்டிருக்கலாம். அல்லது இந்த ஓடிட்டே இருக்கிற கால அவகாசம் என்னன்னு கேட்டா, bjp யில் யாராவது பெரும் தலைகளை, நம்ம bjp யில் பெரிய லீடர் மாதிரி தான் அவங்க மூணு உள்ள பூரா போட்டிருக்காங்க. அது யாராவது தொடர்பு கொண்டு தப்பிக்கலாமா அப்படின்ற முயற்சியாகவும் இருக்கலாம்.
எனிகா அவங்க வந்து நேரடியாக காவல் நிலையத்திற்கோ அல்லது மாவட்ட எஸ்பி அலுவலகத்துக்கு வந்து நடந்த உண்மைகளை சொன்னால் ஒழிய இனிமேல் அவர் எந்த சட்டத்தின் பொந்துகளிலோ அவரை காப்பாற்ற யார் சங்கியில் நினைத்தாலும் சரி, கொம்பாதி கொம்ப நினைத்தாலும் சரி, நகிதாவுடைய உண்மை நிலவரம் வெளியே வந்தே தீரும். அவரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைத்தே தீரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால அவங்க அந்த அழுது புலம்பிக்கிட்டு இருக்க நடிச்சு நீலி கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் நாடும் ஏற்றுக்கொள்ளாது, சட்டமும் ஏற்றுக்கொள்ளாது. அதனால வெளியில் அவர் வர வேண்டும். இல்லை என்றால் அவரை உடனடியாக, ஏன்னா அந்த புகாரே பொய் புகார்,
அதை ஏன் வந்துட்டு அரசாங்கம் ஏன் அவரை இன்னும் கைது செய்யல அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா? ஏன்னா கோயம்புத்தூர்ல அவங்கள வந்து புடிச்சு வச்சுட்டு ஒரு பேக்கரிக்கு முன்னாடி புடிச்சு வச்சுட்டு 100க்கு போன் பண்ணி சொல்றாங்க. அங்க கண்ட்ரோல் ரூம்ல இருந்து என்ன சொல்றாங்கனாக்க, அப்படியா அப்படி ஆள் அனுப்புறோம்னு சொல்லிட்டு 2 மணி நேரமா ஆள் அனுப்பாம இருக்கிறாங்க. அப்படிக்குள்ள காவல்துறை ஏன் வந்துட்டு நிக்கிதாவை கைது செய்ய தயங்குது இந்த விஷயத்துல?
தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் தான் பிடிச்சி எங்க வந்தாலும் பிடிச்சி பொதுமக்கள் வந்து சட்டத்தை கையில் எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைக்கலாம். அவரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுட்டு விரட்டி இருக்காங்க. ஆனால் எங்கும் அவர் தப்பிக்க முடியாது. சட்டத்தின் கோர பிடியிலிருந்து அவங்க தப்பிக்க முடியாது. நிச்சயமா வந்து அவங்களே சரண்டர் ஆவாங்க. அவங்கள தப்பிக்க தமிழ்நாடு காவல்துறையும் விடாது. அதனால இன்றோ நாளையோ நைதா நேரடியாக ஆஜராவார் என்பதுதான் சட்டத்தின் நெருக்கடியின் மூலமாக தெரிகிறது. ஆனால் நிச்சயமா அவர் தப்பிக்க முடியாது, தப்பிக்கவும் காவல்துறை விடாது என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
நிக்கிதா அந்த ஆடியோல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. என்னன்னாக்கா, ஆலம்பட்டியை சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளர் சண்முகம் தான் வந்துட்டு இந்த பிரச்சனையில வந்து தன்னை ஃப்ரேம் பண்ணி தனக்கு எதிராக மாத்திட்டு இருக்காரு பணம் பறிக்கிறதுக்காக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே bjp சார்பா இருக்கும்போது இப்படி ஒரு குற்றச்சாட்டை திமுக சேர்ந்த ஒருத்தர் மேல வைக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
அது இல்லை, அது தவறான குற்றச்சாட்டு. ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய நாடே உலகமே இன்றைக்கு இந்த நீதி கேட்டு அஜித் குமாருக்காக போராடிட்டு இருக்கு. உலகமே நீதி கேட்குது. இந்த படுகொலை, சித்திரவதை படுகொலை யாரும் மனித வர்க்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால இதுல ஆலம்பட்டி ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளர் கிடையாது. இதுல மிகப்பெரிய பின்னணி சதி இருக்கிறது நகிதாவுக்கு பின்னால். நான் சந்தேகப்படுகிறேன் bjp யை.
அதனால bjp நினைத்தாலும் சரி, RSS ஒரு RSS கார மாதிரி தான் அவருடைய முகநூல் பதிவு இருக்கு. 2026 கால் பதிப்போம் என்று bjp கூக்குரல் என்று சொன்னால் அதுக்கு பின்னாடி இப்படி சதிவேலாம் இருக்கிறதா? அமித்ஷாவுடைய புகழ் இப்படிதான் என்கவுண்டர் புகழ், சதியில் இதெல்லாம் ஒரு நாடகமா என்கின்ற கேள்வி எழுகின்றது. அதனால நிறைய கேள்விகள் எழுவதற்கு முன்னால் நிகிதா நிச்சயமாக அவர் இன்றோ நாளையோ காவல் நிலையத்துக்கு சரண்டர் ஆவார் என்றது என்னுடைய கருத்தாகும்.
இவ்வளவு நேரம் உங்களோட கருத்தை பகிர்ந்து கொண்டது மிக நன்றி.
நன்றி.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்து போய் வீட்டுல சாத்துறது.